Arasial Garudan உறவுகளுக்கு வணக்கம். நாம் தமிழர் கட்சியினுடைய மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் காளியம்மாள் அவர்கள் எப்போ கட்சியிலிருந்து விலகுவாங்க அப்படின்னு காத்திருந்த பலருக்கும் பதிலடி கொடுக்கிற வகையில் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அது குறித்து நாம் அந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக போராட்ட களத்தில் நின்று போராடியதற்காக நாம் தமிழர் கட்சியை சார்ந்த உறவுகள் பலர் மீதும் வழக்கு பதிவு செய்யப்படுது. அந்த வழக்கினுடைய விசாரணைக்காக நேரில் நாம் தமிழர் கட்சியினர் கடந்த பத்தொன்பதாம் தேதி எழும்பூர் குற்றவியல் நீதிமன்றத்தில் ஆஜராயிருக்காங்க. ஸோ அந்த ஆஜரானதுக்கு பின்னாடி அவர்கள் இணைந்து ஒரு புகைப்படம் எடுத்தும் வெளியிட்டிருக்காங்க. இப்போ இந்த புகைப்படம் வந்து பேசுபொருளாக இருக்கு. அதில் மற்ற நிர்வாகிகளோடு களஞ்சியம் அவர்கள், இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள், தென்னரசு அவர்கள், இவர்கள் கூட சேர்ந்து காளியம்மாள் அவர்களும் அந்த புகைப்படத்தில் இடம்பெற்றிருக்காங்க. ஸோ இப்போ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கவனிக்கத்தக்க ஒரு விஷயமா இருக்குது. இந்த புகைப்படம் உணர்த்தக்கூடிய செய்தி என்னவா இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது, நான் இன்னும் கட்சியில தான் இருக்கேன், நான் வந்து கட்சியில் இல்லை, வெளியே விலகிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய செய்திகளுக்கெல்லாம் காளியம்மாள் அவர்களே முற்றுப்புள்ளி வைச்சிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இது ஏன் இந்த அளவுக்கு வந்து நம்ம முக்கியமாக பேச வேண்டிய விஷயமா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் தமிழக வெற்றி கழகத்தில் அதிமுகலேருந்து நிர்மல்குமார் அப்படின்ற நபர், மேலும் ஏற்கனவே விசிகாலிருந்து பின்னாடி வெளியே வந்த ஆதவர்ஜுனா போன்றவர்கள் வந்து தாவேக்கால விஜய் அவர்கள் முன்னாடி இணைஞ்சாங்க. ஸோ இந்த கட்சியில் வந்து மாற்றுக் கட்சி இணையக்கூடிய அந்த நிகழ்வில் மூன்றாவது நபர் ஒரு முக்கிய நபராக காளியம்மாள் அவர்களும் இணைய போகிறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி எல்லாம் பெரிய அளவில் வெளியாச்சு. அந்த செய்தி வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஊடகங்கள்லேயே கூட நியூஸ் கார்டெல்லாம் வந்துச்சு. அப்போல்லாம் வந்து என்ன பேசப்பட்டுச்சு அப்படின்னா, பாருங்கள் சீமான் அவர்கள் காளியம்மாள் குறித்து இது மாதிரி முன்னாடி பேசியிருந்தாங்க இல்லையா, அதனால் இதை இத்தனை நாள் அதிருப்தியில் இருந்தவங்க இப்போ கட்சியை விட்டு விலகுறாங்க, வேற கட்சிக்கு போகிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லப்பட்டது. ஆனால் அன்றைக்கு ஒரு நாள் முழுக்க காத்திருந்த பல உடன்பிறப்புகளுக்கும் பல விஜய் அவர்களுடைய ரசிகர்களுக்கும் என்ன ஏமாற்றமாக வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, காளியம்மாள் அவர்கள் சேரல. மாறாக இந்த மாதிரி ஊடகங்கள் ஒரு செய்தியை போடுவதற்கு முன்பாக நன்றாக விசாரிச்சுட்டு அதனுடைய உண்மைத்தன்மையை ஆராய்ந்து விட்டு தான் போடணும் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு தான் வந்து காளியம்மாள் அவர்கள்ட்ட வந்துச்சு. ஸோ அதனால் கட்சியில் இணையலை, நாம் தமிழர் கட்சியிலேருந்து விலகலை, தாவேக்கால இணையலை. ஸோ இது தாவேக்காவுக்கு மட்டும்தான் இது மாதிரி வந்து ஒரு பேச்சுவார்த்தை நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. திமுகவும் இதை வந்து ரொம்ப எதிர்பார்த்து காத்திருக்காங்க, காளியம்மாள் அவர்களை எப்படியாச்சும் நம்ம கட்சி நினைச்சிடணும்னு சொல்லிட்டு. ஏன்னா ஏற்கனவே நாம் தமிழர் கட்சியிலேருந்து விலகி திமுகவுக்கு போனாங்கன்னா மிகப்பெரிய ஆஃபர்லாம் கொடுக்கப்படுறதா சொல்கிறாங்க. குறிப்பாக ஒரு பிரபல பத்திரிகையாளரே சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சியிலேருந்து விலகி ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில் நபர்களை வந்து திமுக நினைச்சாங்க அப்படின்னா அவர்களுக்கு ஒரு கார் கொடுக்குறாங்க, முக்கிய பதவியெல்லாம் கொடுக்குறாங்க அப்படின்லாம் சொல்லப்படுது. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழலில் காளியம்மாள் அவர்கள் நாம் தமிழர் கட்சியினுடைய நட்சத்திர வேட்பாளர் மட்டும் கிடையாது, அதையும் தாண்டி வெகுஜன மக்கள்கிட்ட நாம் தமிழர் கட்சியை கொண்டு போய் சேர்த்த ஒரு நபர்னு சொல்லலாம். மேலும் ஒரு பெண்ணாக அரசியல் களத்தில் எந்த அளவிற்கு வந்து துணிச்சலாக செயலாற்ற முடியும் அப்படிங்கிறதையும் நிரூபித்து காட்டிய ஒரு நபர், ஒரு பெண் ஆளுமைன்னு சொல்லலாம். ஸோ இப்படி ஒரு நபரை வந்து எப்படியாவது நாம நம்ம கட்சிக்குள் எடுத்துடணும்னு சொல்லி திமுகவை சார்ந்த பலரும் இதற்கு வேலை பார்க்கிறதையும் நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஆனால் நான் வந்து நாம் தமிழர் கட்சியில் தான் இருக்கேன், சீமான் தான் என்னுடைய அண்ணன் அப்படின்னு சொல்லி அந்த ஆடியோ விவகாரம் வெளியானதுக்கு பின்னாடி, சமரசம்லாம் பேசியதற்கு பின்னாடி காளியம்மாள் அவர்களே இதை வந்து பகிரங்கமாக பதிவு பண்ணிட்டாங்க. இருந்தாலும் காளியம்மாள் அவர்களை குறிவைத்து தொடர்ச்சியாக மாற்று கட்சியினர் இது மாதிரி செய்து கொண்டு வராங்க. அதற்கும் ஒரு பதிலடி கொடுக்குற விதமாக தான் இந்த புகைப்படம் வந்து வெளியாயிருக்கு. ஸோ இதில் வந்து நமக்கு தெரிய ஒரு விஷயம் என்னதான் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பெயர் தெரியாத நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகி ஒருத்தர் வந்து கட்சியை விட்டு விலகிட்டாலே அவர்கள் பின்னாடி கேமரா மைக்கெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு அன்னைக்கு முழு நாளுமே அந்த செய்தியை வந்து தொடர்ச்சியாக போட்டு அது ஒரு பெரிய விவாத பொருளாக மாற்றக்கூடிய வேலைகளை இங்கே இருக்கக்கூடிய ஊடகங்கள் தொடர்ச்சியாக பண்ணிட்டு இருக்கக்கூடிய சூழலில் நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு பிரபலமான முகமாக இருக்கக்கூடிய காளியம்மாள் அவர்கள் எப்போது விலகுவாங்க அப்படின்னு ஒட்டுமொத்த ஆளும் தரப்பு மற்றும் எதிர் தரப்புகள் காத்து கொண்டு இருக்குது அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. சரி, ஏன் வந்து காளியம்மாள் அவர்கள் நாம் தமிழர் கட்சியை விட்டு விலகாமல் இருக்கிறாங்க அப்படிங்கிற கேள்வியை அவர்களிடமே நேரடியாக முன்வைக்கப்பட்டது. குறிப்பாக பலருமே வந்து காளியம்மாள் அவர்களை சீண்டும் வகையில் உங்களுக்கு வந்து சுயமரியாதை வந்து இல்லையா, நீங்கள் அந்த கட்சியில் இருக்கீங்க, உங்களை வந்து சீமான் அவர்கள் என்ன சொல்லி பேசியிருக்காரு பாருங்க, ஒருமையில பேசியிருக்காரு, நீங்கள் உங்களை வந்து தரம் தாழ்ந்து பேசியிருக்காரு, இப்படிலாம் இருந்தீங்கன்னா எப்படிங்கிற மாதிரி சிண்டு முடிகிற வேலையெல்லாம் வெளியிலேருந்து பார்த்துட்டு வந்தாங்க. ஸோ அந்த கேள்வியை காளியம்மாள் அவர்கள்கிட்ட வைக்கும்போது அவர்கள் சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஏற்கனவே அரசியலில் இருந்து அப்புறம் நாம் தமிழர் கட்சிக்கு வரல, நான் வந்து நாம் தமிழர் கட்சியை பார்த்து தான் அரசியலே வந்து பண்ண ஆரம்பித்தோம். குறிப்பாக என்னை வந்து இந்த மாதிரி இன்றைக்கு ஒரு பிரபலமான ஒரு முகமாக நாம் தமிழர் கட்சி நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு அங்கமாக நான் வந்து இருக்கிறேன். ஆனால் இதுக்கு முன்னாடி நான் வந்து என்னுடைய மக்களுக்காக, மீனவ மக்களுக்காக போராடிட்டு இருந்த சாதாரண ஒரு பெண்ணாக தான் நான் இருந்தேன். இப்போ எனக்கு வந்து அரசியலில் வர்றதுக்கு வாய்ப்பு கொடுத்து நீங்கள்லாம் தான் அரசியல் பண்ணணும்னு என்னை வந்து பயிற்சி பட்டறையில் அரசியல் பயில வைத்து எனக்கு வேட்பாளராகவும் அங்கீகாரம் கொடுத்து என்னை வந்து உலகம் முழுக்க கொண்டு சேர்த்தவர் என்னுடைய அண்ணன் சீமான். அதனால் அவர் கூட இருந்து அரசியல் பண்ணுறது தான் சரியாக இருக்கும் அப்படிங்கிறது தான் அவருடைய நிலைப்பாடு. இந்த இடத்துல இது காளியம்மாள் அவர்களுடைய நிலைப்பாடு மட்டுமான்னு பார்த்தோம்னா கிடையாது. இதே மாதிரி இதற்கு முன்பு சாட்டை துரைமுருகன் அவர்களும் பல மேடைகளில் இதே கருத்தை சொல்லியிருக்காரு. குறிப்பாக அவர் சொல்லும்போது, நான் வந்து அரசியலுக்கு வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வரல, நாம் தமிழர் கட்சிக்கு வந்தனால தான் நான் அரசியலே வந்து கையில் எடுத்தேன்ற ஒரு விஷயம். அதாவது இதற்கு முன்னாடி இரண்டு முறை கட்சியிலிருந்து அஃபீஷியலாக சாட்டை துரைமுருகன் அவர்கள் நீக்கப்பட்டிருக்காரு. மேடைகளில் இது மாதிரி பேசும்போது தலைவர்கள் குறித்து ஏதாச்சும் ஒரு வார்த்தையை வந்து விட்டுறதுனால அது கட்சிக்கு வந்து களங்கம் விளைவிக்குதுன்னு சொல்லிட்டு சீமான் அவர்களே நாம் தமிழர் கட்சியிலிருந்து சாட்டை துரைமுருகன் அவர்களை விலக்கி வச்சிருந்தார். அப்படி விலக்கப்பட்ட போதும் ஒரு வார்த்தை கூட நாம் தமிழர் குறித்தோ சீமான் அவர்கள் குறித்தோ எதிராக விமர்சித்தது கிடையாது சீமான் அவர்கள். ஸோ அந்த ஒரு உண்மைத்தன்மை நேர்மைத்தன்மையினால தான் இப்போ இன்றளவும் வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியில் அவரால் முன்னணியிலிருந்து பயணிக்க முடியுது. ஸோ இது வந்து ஒரு சிறந்த ஒரு உதாரணமாக இருக்கும், நம்ம வந்து எடுத்துக்கலாம். நாம் தமிழர் கட்சியில் பெரும்பாலான நபர்கள் வந்து இப்படி தான் வந்து இருப்பாங்க. கட்சியிட்டு நீங்கள் வந்து விளக்கினாலும் உடனடியாக கட்சியை வந்து தூற்றி பேசுவது, என்ன சீமான் குறித்து அவதூறாக பேசுவது அப்படிங்கிறத செய்கிறது கிடையாது. நாம் தமிழர் கட்சிக்குள்ளேயே இருந்து நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக வேலை செய்யக்கூடிய நபர்கள் தான் வெளியே போன உடனே இது மாதிரி சீமான் அவர்களுக்கு எதிராக அவதூறாக பேசக்கூடிய விஷயங்களை நம்ம பார்க்க முடியுது. இதை சீமான் அவர்களே அண்ணனுடன் ஆயிரம் பேர் அப்படிங்கிற நிகழ்ச்சி திருச்சியில் வச்சு அரங்கேற்றிய பொழுது அங்கே வந்து பேசியிருந்தாங்க. குறிப்பாக நீங்கள் வந்து கட்சியிலேருந்து தேடி தேடி எடுத்து நீக்கக்கூடிய நபர்கள் அனைவருமே நாங்களாக எப்போ கட்சியிலேருந்து வெளியே போவாங்க அப்படின்னு பார்த்து கொண்டிருந்த நபர்கள் தான். அதனால் எங்களுக்கு வந்து இது ஒரு மிகப்பெரிய அளவில் இழப்போ எங்களுக்கு வந்து இது ஒரு பெரிய பெரிய சிக்கலாவோ கிடையாது அப்படிங்கிறது தான் சீமான் அவர்களினுடைய நிலைப்பாடு. ஸோ இதில் வந்து கூடுதலாக நம்ம வந்து பார்க்க வேண்டிய விஷயம் அப்படிங்கிறது, அப்போ இவ்வளோ பேர் விலகுறாங்களே, இப்போ அவர்கள்லாம் வந்து யார் அப்படின்னு பார்க்கும்போது தான் அவர்கள் நாம் தமிழர் கட்சியில் இருக்கும்போதே வேற ஒரு கட்சியில் இணைந்து பயணித்தால் சரியாக இருக்கும்ன்ற முடிவெடுத்து போகிறவங்க. ஆனால் அரசியலுக்கு உள்ளே வரும்போதே நாம் தமிழர் கட்சியில் இருந்து பயணித்தவங்க, அரசியலுக்கு உள்ளே வந்தது காரணமே சீமான் அப்படின்னு இருக்கக்கூடியவங்க தமிழ் தேசிய பாதையிலிருந்து விலகுவதற்கான வாய்ப்பே கிடையாது. நாம் தமிழர் கட்சியிலனாலும் ஒரு இயக்கமாகவோ இல்லை ஒரு தனி மனிதனாகவோ தமிழ் தேசிய கருத்தியல் வெல்லணும் அப்படிங்கிற இடத்துல இருந்து குரல் கொடுக்கக்கூடிய நபர்கள் தான் இங்கே வந்து அதிகமாக இருக்கிறாங்க. இதை இன்னும் நம்ம தெளிவாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலக்கப்பட்ட நபர்களுக்கென்றே தனியாக ஒரு பாசறை மாதிரி அமைத்தெல்லாம் நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய விஷயங்களை நாம் வந்து பார்த்துருப்போம். நாங்கள் நாம் தமிழர்ந்து வெளியே போனாலும் நாங்கள் கற்றுக்கொண்ட கொள்கையை ஏற்றுக்கொண்ட பாதை வந்து மாறாது அப்படிங்கிற இடத்துல பயணிக்கக்கூடிய நபர்கள் தான் தமிழ் தேசிய தளத்தில் இன்றைக்கு வந்து அதிகமாக இருக்கிறாங்க. மேலும் இந்த மாதிரியான நிலைப்பாடு தான் நாம் தமிழர் கட்சியை தொடர்ச்சியாக ஒரு ஏறுமுகத்தில் அரசியல் பாதையில் பயணிக்க செய்கிறது. கட்சி நிர்வாகிகள் நாம் தமிழரிலிருந்து வந்து பெரிய அளவில் விலகுறாங்க அப்படிங்கிற செய்திகள் வந்து வெளியானாலும் அது கட்சிக்கு எந்த விதமான ஒரு பாதிப்பையும் அரசியல் களத்தில் ஏற்படுத்தாது அப்படிங்கிறதையும் நாம் வந்து தெள்ள தெளிவாக கவனிக்க முடியுது தேர்தல் முடிவுகள் மூலமாக. இருந்தாலும் நாம் தமிழர் கட்சியில் தொடர்ச்சியாக வந்து வெளியே போன நிர்வாகிகள் வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டாக சொல்கிறது, எங்களுக்கு வந்து எங்களுடைய வாழ்க்கை போயிடுச்சு, எங்களுடைய பொருளாதாரம் போயிடுச்சு, எங்களுக்கு அரசியல் எதிர்காலம் இல்லாமல் சீமான் அவர்கள் பண்ணிட்டார் அப்படிங்கிற குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. இதில் என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீமான் அவர்கள் வந்து தொடர்ச்சியாக சொல்கிற விஷயம், நானே இன்னும் அதிகாரத்துக்கு வரல, நாம் தமிழர் கட்சி இன்னும் நம்ம அதிகாரத்தில் உட்கார வைக்கல, அப்படி இருக்கும் பொழுது இது எனக்கு தனக்குன்னு யோசிக்கக்கூடிய நபர்களை வச்சுக்கிட்டு நம்ம வந்து பயணிக்க முடியாது அப்படிங்கிறது அவருடைய ஒரு ஒற்றை நிலைப்பாடாக இருக்குது. மேலும் ஒரு ஒன் மேன் பார்ட்டி மாதிரி தான் நாம் தமிழர் கட்சியை வந்து முன்னெடுத்து சீமான் அவர்கள் கொண்டு போயிட்டு இருக்காங்க. அதற்கான காரணம் அப்படிங்கிறது, நம்ம ஆட்சி அதிகாரத்துக்கு போகிற வரைக்கும் இந்த மாதிரி இருந்தால்தான் நமக்கு இந்த வெற்றி அப்படிங்கிறது நிச்சயமான ஒரு பாதையில் வந்து அமையும். அப்போ கட்சியினுடைய முழு நிலைப்பாட்டையும் அந்த ஒரு முழு பொறுப்பையும் சீமான் அவர்கள் ஏற்றுக்கொண்டு பயணிக்கக்கூடிய காரணத்தினால சீமான் அவர்களே வழிகாட்டியாக ஏற்று கட்சியில் பயணிக்கும் போது அந்த பாதை வந்து ரொம்ப சுலபமான ஒன்றாக மாறி போகுது. இல்லை எனக்குன்னு சொல்லி ஒரு அணி அமைத்து கொண்டு தன்னை வந்து முன்னிலைப்படுத்தி இங்கே வந்து பணி செய்யும் பொழுது கட்சியிலிருந்து சில முரண்கள் ஏற்பட்டு அவர்கள் வந்து விலகி போகிற சம்பவங்களும் இங்கே வந்து ஏற்படுது. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் கூட நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிய நபர்கள் சொல்லக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது, சீமான் அவர்கள் ஒரு ஒற்றை தலைமையை வந்து விரும்புகிறாரு, சீமான் அவர்கள் மட்டுமே இங்கே வந்து ஆளுமை செலுத்தணும்னு நினைக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் கட்சியில் உள்ள பல நிர்வாகிகள் இதை ஏற்றுக்கொண்டு பயணிக்கக்கூடிய நபர்களாக தான் இருக்காங்க. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நாம் ஒன்றும் அதிகாரத்தில் இல்லை, நாம் ஒன்றும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆளும் கட்சியாக இல்லை. அப்படி இருந்தோம் அப்படின்னா சீமான் அவர்கள் மட்டுமே அனைத்து அதிகாரத்தையும் அனைத்து ஒரு ஆளுமையும் வச்சிருக்காருன்னு நம்ம சொல்லலாம். இப்போ நம்ம கட்சியே வந்து வளர்ந்து வரக்கூடிய சூழலில் ஒரு கப்பலுக்கு கேப்டன் அப்படிங்கிற நபர் ஒருத்தராக தான் இருக்கணும். அப்போ அவருடைய வழிகாட்டுதலை தான் நம்ம வந்து பயணிக்க முடியும். ஒரு நபர் இந்த பக்கம் திருப்பி இன்னொரு நபர் இந்த பக்கம் திருப்பினாங்க அப்படின்னா நம்ம இலக்கை சென்றடைவதற்கு தாமதமாகும். அதனால் ஒரு நபர் காட்டக்கூடிய வழியில தான் பயணிக்கணும் அப்படிங்கிறத பெரும்பாலான நாம் தமிழர் கட்சியை ஏற்றுக்கொண்டு பயணிக்கிறாங்க. அப்போ விலகக்கூடிய அந்த சிலர் எப்படி இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நமக்கு வந்து ஒரு பதவி வேணும், நாம் வந்து அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் தான் அவர்கள் மாற்று கட்சிக்கு சென்று அந்த பயணத்தை தொடர்றாங்க. இப்போ காரணம், நீங்கள் வந்து திமுக அதிமுகவுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு உடனடியாக பதவி கொடுப்பாங்க. அந்த பதவி கொடுப்பதற்கு காரணமாக அமைகிறது அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சியில் இத்தனை ஆண்டு காலம் அவர்கள் பயணித்த அவர்கள் செய்த அரசியலாகத்தான் இருக்கும். குறிப்பாக ஏற்கனவே கடந்த காலத்தில் நாம் தமிழர் கட்சியில் பயணித்து திமுகவுக்கு போன நபர்கள் இன்றைக்கு என்ன நிலைமையில் இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்தா தெளிவாக அதை புரிஞ்சுக்கலாம். ஆனால் அது ஒரு தற்காலிகமான ஒரு வெற்றியாக தான் அவர்களுக்கு அது இருக்கும் அப்படிங்கிறது இனி அடுத்தடுத்து வரக்கூடிய காலங்களில் புரியும். ஏன்னா திமுகவானது இன்றைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருப்பதனால் நாம் தமிழர் கட்சியினரை வந்து உள்ளெடுத்து அவர்களை தங்களுக்கு பயன்படுத்திக் கொள்ள பார்க்குறாங்க. நாளைக்கு திமுகவானது எதிர்க்கட்சியாக ஆகிறாங்க, இல்லை அதற்கும் கீழே வந்து போகிறாங்க, அதிகாரத்தில் இல்லாமல் போயிட்டாங்க அப்படின்னாக்க நிச்சயமாக அவர்களுக்கான மதிப்பு இங்கிருந்து விலகி போய் சேர்ந்தாங்க அப்படின்னாலோ, இல்லை ஏற்கனவே சேர்ந்து ஒரு முக்கிய பொறுப்பில் இருக்காங்க அப்படின்னாலோ அவர்களுக்கான மதிப்பு வந்து குறையும். அப்போ திருப்பி வந்து அவர்கள் மறுபடியும் நாம் தமிழர் கட்சியின் வளர்ச்சியை பார்த்து இந்த பக்கம் வரக்கூடிய சூழல் தான் இனிமேல் வந்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கணும் பலரும் சொல்கிறாங்க. இதில் கூடுதலாக வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்கு வங்கி அப்படிங்கிறது ஒன்று மூன்று ஏழு கிட்டத்தட்ட எட்டு, இப்போ அதை தாண்டி இடைத்தேர்தலில் பதினாறு வரைக்குமே வந்திருக்காங்க. அப்போ இந்த அளவிற்கு வளர்ந்து வரக்கூடிய ஒரு கட்சியானது இன்னும் அதிகாரத்தை சுவைக்கக்கூடிய நாட்கள் வெகு விரைவில் இல்லை அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. ஒரு முறையான திட்டமிடல், தெளிவான பாதையில் பயணிக்கிறது மூலமாக நாம் தமிழர் கட்சியானது சீக்கிரமாக அதிகாரத்தையும் வந்து அடைய முடியும். அப்படி இருக்கக்கூடிய சூழலில் ஒரு பயணத்தில் பாதியிலிருந்து அவர்கள் வந்து வெளியே வந்தாங்க அப்படின்னாக்க நிச்சயமாக பின்னாடி வந்து வருத்தப்படக்கூடிய ஒரு சூழல் தான் ஏற்படும். அதனாலேயே இந்த கட்சியானது வெற்றி அடைகிறது வரைக்கும் இதே நேர்கோட்டில் சீராக பயணிக்கணும் அப்படிங்கிறதான் நாம் தமிழர் கட்சியினுடைய பல நிர்வாகிகளினுடைய ஒரு கருத்தாக இருக்குது. இன்னொன்று, மாற்ற இப்போ நாம் தமிழர் கட்சி மாதிரி இன்னொரு தமிழ் தேசிய இயக்கத்தை நாங்கள் கட்டமைத்து பயணிக்கிறோம் அப்படின்னு ஒருத்தங்க வந்து ஒரு ஆர்கனைஸ் பண்ணி உருவாக்கினாலும் கூட அவர்களுக்கான ஆதரவு மக்கள் மத்தியில் அதிகமாக இருக்கும். ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில அப்படியான ஒரு சூழலும் இல்லை. நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகினாங்க அப்படின்னா நேரடியாக திமுக அதிமுகவுக்கு போகக்கூடிய செயல்பாடுகள் தான் இருக்குது. அது நாம் தமிழர் கட்சியை மேலும் வந்து பலப்படுத்த தான் செய்யணும்னு சொல்லலாம். காரணம் வந்து வெளியே போன நபர்கள் மற்றொரு கட்சியில் போய் சேர்றாங்களே தவிர ஒரு மாற்றாக ஒரு வாய்ப்பை வந்து மக்களுக்கு உருவாக்கி கொடுக்கல. அப்படிங்கிறதுனால நாம் தமிழர் கட்சியோட வாக்கு வங்கி நாம் தமிழர் கட்சிக்கே தான் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயப்பாடும் தேவையில்லை. இது போன்ற அரசியல் குறித்த காணொலிகள் பார்ப்பதற்கு arasial garudan சேனல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் மற்றொரு தகவலோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி.